bison திரைப்படம் கிளப்பிய புதிய சர்ச்சை. திரைப்படத்தில் இடம்பெற்ற இரண்டு முக்கிய கதாபாத்திரங்கள். உண்மையில் நடந்தது என்ன? திரைப்படத்தில் மறைக்கப்பட்ட சம்பவங்கள் என்ன? வாருங்கள், விரிவா பார்க்கலாம் நடந்த சம்பவம் பற்றி.
News Square நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து சமீபத்தில் வெளியான bison திரைப்படத்தை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு வராங்க. எப்படின்னா, அது வந்து தென் மாவட்டத்தில் நடந்த இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. அங்கே வந்து இரண்டு கேங் வார், இரண்டு சமூக பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பேருக்கு மத்தியில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் முழுக்க முழுக்க இதில் காட்டப்பட்டிருக்கு. இது உண்மையிலே நடந்த சம்பவம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கபடி வீரருடைய படம், இது கபடி வீரருடைய கதை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலேயே நடந்த விஷயம் என்ன, தென் மாவட்டங்களில் இந்த bison திரைப்படத்துக்கும் இந்த bison திரைப்படத்தில் காட்டப்படுற இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள், அதாவது பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும் பண்ணையார் குடும்பத்தினருக்கும் என்ன உண்மையிலே பிரச்சனை இருந்தது, அவங்களை இந்த திரைப்படத்தில் காட்ட வேண்டிய கட்டாயம் என்ன ஏற்பட்டுச்சு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு, இந்த படத்துல அவர் காட்டியிருக்கக்கூடிய காட்சிகளுக்கும் உண்மையிலேயே நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த bison திரைப்படம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அந்த தென் மாவட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இந்த தூத்துக்குடி மாவட்டம், இது தூத்துக்குடி, இது திருநெல்வேலி, இது ராமநாதபுரம். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த தென் மாவட்டங்களை நீங்க வரிசையா பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ஒரு சாதிய மோதல் இருக்கும், ஒரு கொலைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம செய்தி வாயிலா நம்ம பார்த்திருப்போம். ஆனா முழுக்க முழுக்க இந்த தூத்துக்குடியில நடக்கக்கூடிய கொலை எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமாக ஒரு எண்ணிக்கையில கொலை சம்பவம் வந்து ஒரு வருஷம் வருஷம் அதிகரிக்கும் அப்படின்னா அது நம்ம அந்த தூத்துக்குடி திருநெல்வேலியை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா பிற மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த 1-2 கொலைகளுக்கும் அங்கே தூத்துக்குடி திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய கொலை சம்பவங்களுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. ஏன்னா சில மற்ற மாவட்டங்களில் நடக்கக்கூடிய கொலைகள் வந்து ஒரு முன் விரோதம் காரணமாக ஒரு கொலை நடக்கலாம், 2 கொலை நடக்கலாம். ஆனால் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலியில பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலா பல தலைகள் வந்து உருட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து இரண்டு கேங் வாரா நடைபெற்று கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இரண்டு சமூகத்துக்கு நடுவில் நடக்கப்பட்ட கொலைகள் அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன, உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இரண்டு பேரை தவிர்க்க முடியாது. இந்த பசுபதி பாண்டியன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து 1960ல வந்து பிறக்கிறாரு. 60ல இருந்து அவருடைய 30வது வயதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1990களில் இரண்டு கொலைகளை பண்றாரு. 1990ல இந்த மைக்கேல் அந்தோணிசாமி அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு பேருடைய கொலையை வந்து பசுபதி பாண்டியன் செய்ததா வந்து சொல்லப்படுது. இந்த ரெண்டு பேருடைய கொலையும் வந்து உண்மை சம்பவத்துல நடந்த ஒண்ணுதான். இதை வந்து திரைப்படத்துல வந்து காட்டுறாங்க, அதாவது எதுக்கு நடந்ததுன்னே தெரியாம காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கதைக்கு நம்ம வருவோம். இப்போ உண்மையிலேயே இந்த 1990ல பசுபதி பாண்டியன் இந்த இரண்டு கொலைகளை பண்ணார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொலைகள் பண்ணதன் மூலியமாக தான் வந்து அவர் அங்கே சுத்துப்பட்டுல உள்ள கிராமம் மூலியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வந்து அவர் வந்து அறியப்படுறாரு.
அவருடைய பேர் வந்து ஒரு பேசு பொருளாக மாறுது. இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த பேருக்காரு, இவர் வந்து ஏதாவது ஒரு தப்பு செஞ்சால் தட்டி கேட்பாரு, நமக்கு அதை கேட்டு கொடுப்பார் அப்படின்னு அவர் சார்ந்த சமுதாய மக்கள் வந்து குறிப்பாக அதை வந்து அவங்க நம்புறாங்க. அவர்கிட்ட வந்து சில ஆதரவுகளை தேடி போகிறாங்க. இப்படி 1993ல ஒரு பிரச்சனை மூலியமா பசுபதி பாண்டியன் அவர்களை வந்து அணுகிறாரு அங்கே இருக்கக்கூடியவர். அப்போ 1993ல இந்த புல்லாவளி ராஜகோபால் அப்படிங்கிற ஒரு மூலியமாக தான் இந்த பண்ணையார் குடும்பத்துக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் வந்து ஒரு பகை வந்து அங்கே தான் தொடங்குது. இந்த சிவசுப்பிரமணிய பண்ணையார், அவருடைய பையன் அசுபதி பண்ணையார், இவங்க ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய பண்ணையாராக இருந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து நிறைய பேர் வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த பகுதியில் தூத்துக்குடி மாவட்டம் அந்த சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ராஜகோபால் மூலியமாக ஒரு பிரச்சனை வருது இல்லையா பஞ்சாயத்து, இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏற்கனவே 2 கொலை வழக்கில் இருக்கக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்கிட்ட உதவி கேட்டு போறாரு. இவர் வந்து பஞ்சாயத்துக்கு போய் பேசுறாரு. இந்த பிரச்சனை வந்து இருவருக்கு நடுவில் வந்து ஒரு வாக்குவாதம் முத்தி போய், நீ பெரியாளா நான் பெரியாளா, உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஆகி இது கடைசியில் வந்து ஒரு கொலை சம்பவத்துக்கு வரைக்கும் போயிருது. இது எப்படின்னா, பசுபதி பாண்டியனை வந்து பண்ணையார் அவருடைய வீட்டுக்கே போய் அந்த அசுபதி பண்ணையார் இருக்கார் இல்லையா, சிவசுப்ரமணியனுடைய பையன், அவரை போய் வீடு தேடி போய் வந்து கொலை செஞ்சிடறாரு. அப்போ இவர் கொலை செஞ்ச உடனே இந்த பகை வந்து கிட்டத்தட்ட ஒரு செல்வந்தருடைய மகனை வந்து இன்னைக்கு வந்து ஒரு சர்வசாதாரண வீடு வந்து ஒருத்தர் கொலை பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த பகை தொடரும் இல்லையா. அப்போ அடுத்த கட்டம் என்ன பண்றாங்க, அவருடைய அப்பா சிவசுப்பிரமணிய பண்ணையார் வந்து தன்னுடைய மகன் கொலை செஞ்ச பசுபதி பாண்டியனை வந்து கொலை செய்யணும், பதிலுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு டீம் செட் பண்றாரு. இந்த டீம் வந்து என்ன பண்றாங்கன்னா, பசுபதி பாண்டியனை வந்து கொலை செய்யறதுக்காக ரூட்டு போட்டு அவர் வந்து முயற்சி பண்றாங்க. இது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா தோல்வியில முடிஞ்சிருது. அப்போ பசுபதி பாண்டியன் கூட இருந்த இசக்கி அப்படின்றவர் வந்து கொல்லப்படுறாரு. அப்ப கிட்டத்தட்ட பசுபதி பாண்டியனுடைய நண்பராகவும் வலது கையாகவும் இருந்த இசக்கி வந்து அந்த முதல் அட்டன்ல வந்து கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்டோம்னா பசுபதி பாண்டியனுடைய கோபம் வந்து இன்னும் அதிகமாயிருது. அப்போ மயனை கொன்றிருக்கும், அப்போ வந்து நம்ம அப்பா இருந்தா நான் அப்பாவால் நமக்கும் இடைஞ்சல் வந்துருன்ட்டு அந்த சிவசுப்பிரமணிய பண்ணையாரையும் என்ன பண்றாருன்னா கொலை பண்றாரு. இந்த கொலை சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்குது. 93ல கிட்டத்தட்ட 3-4 மாதத்துக்கு இடைப்பட்ட நேரத்திலேயே இவங்க அட்டன் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவரை கொலை செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே பையனை கொலை செய்யறதுக்கு என்ன காரணம்னா, இந்த பஞ்சாயத்துல இவர் விட்டா வளர்ந்து வந்துருவான் பசுபதி பாண்டியன்ற ஒரு கேரக்டரை நம்ம கொலை செஞ்சிடணும் அப்படின்னு இந்த அசுபதி பண்ணையார் திட்டமிட்டது தகவல் தெரிஞ்சுதான் இந்த பசுபதி பாண்டியன் போய் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய வீடு தேடி போய் அவரை போய் கொலை செஞ்சிருக்கிறார். ரொம்ப தீரா பகையா ஒரு குடும்பத்துல வந்து அப்பா மகன் இரண்டு பேரையும் கொலை செஞ்சுட்டாங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அந்த பகையை எடுத்து கொண்டு வருவாங்கல்ல, அதே சம்பவம் தான் தூத்துக்குடியில நடந்தது. இந்த பசுபதி பாண்டியன் பண்ணையார் விவகாரத்துலையும் அதே சம்பவம் நடந்தது. இந்த பசுபதி பாண்டியன் அப்படின்னாலே இந்த வெங்கடேச பண்ணையார் அப்படின்ற பேரை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. அப்ப இந்த வெங்கடேச பண்ணையார் வந்து எப்படி இதுக்குள்ள வர்றாரு அப்படின்றத அதுக்கு முன்னாடியே நம்ம வெங்கடேச பண்ணையார் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்றதை நம்ம சொல்லிடுவோம்.
வெங்கடேச பண்ணையார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து இப்போ பசுபதி பாண்டியன் எப்படி இருக்கிறாரோ அது போல இந்த பக்கம் இவங்களுடைய சமூகத்துக்கு வெங்கடேச பண்ணையார் வந்து ஒரு ஒரு பிரச்சனைனா பேசி கொடுக்கறது, ஒரு விஷயத்துக்காக வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, கேட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் குரல் கொடுக்கறது, அவங்களுக்கு சப்போர்ட்டாக போய் நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நபராக வெங்கடேச பண்ணையார் இருந்திருக்கிறார். நாளடைவில் வந்து வெங்கடேச பண்ணையார் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் தலையிடுறது, அதற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சு முடிச்சு கொடுக்கறது, இப்படி பல பிரச்சனைகளில் பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. அசுபதி பண்ணையாருக்கும் வெங்கடேச பண்ணையாருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து தாத்தா ஒன்று, இவங்கெல்லாம் கசின் பிரதர். அதாவது சுபாஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார் இவங்கெல்லாம் வந்து கசின் பிரதர்ஸ் அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுடைய தாத்தா தான் சிவசுப்பிரமணிய பண்ணையார். ஏன்னா அவங்க தாத்தாவை கொண்டிருக்காரு இல்லையா, அந்த பகை வந்து வெங்கடேச பண்ணையாருக்கும் இருந்திருக்கு. அப்போ வெங்கடேச பண்ணையார் வந்து இங்கே சென்னையில் வந்து சில பல கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டிருக்கிறாரு. அப்போ காலகட்டங்களில் வெங்கடேச பண்ணையாருடைய நண்பரான பெப்சி முரளி அப்படின்றவருக்கும் ஜெய் கணேஷ் அப்படின்றவருக்கும் வந்து ஒரு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வந்திருக்குது. அப்போ இந்த பெப்சி முரளி என்ன பண்ணியிருக்கிறாரு, நேராக வெங்கடேச பண்ணையார்கிட்ட உதவி கிட்ட போயிருக்கிறாரு. என்கிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்காம இந்த ஜெய் கணேஷ்ன்றவர் வந்து என்னைய ஏமாத்துறாரு அப்படின்னு. இதற்கு பஞ்சாயத்து பண்றதுக்காக என்ன பண்றாரு, வெங்கடேச பண்ணையார் வந்து ஜெய் கணேஷ்கிட்ட போய் நம்ம அப்படி அணுகுறாரு. இந்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட் அவர், நாங்கெல்லாம் அந்த மாதிரி தென் மாவட்டத்தில் எப்படி பார்த்துக்கோங்க, கொடுக்கல் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து எப்படி பேசுவாங்க தெரியல, அது மாதிரி பஞ்சாயத்து பேசியிருக்கிறாரு. இந்த ஜெய் கணேஷ் வந்து ஒருத்தர் கையை காட்டுறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபீர் முகமது. அந்த சபீர் முகமது என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் சில ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அதே எப்படின்னா அந்த அவாலா பிஸ்னஸ், இந்த பணத்தை கொடுக்கறது வாங்குறது, பிளாக் மார்க்கெட்டில் வந்து சில கொடுக்கல் வாங்கல் வைக்கிறது, அரசியல் தொடர்பு பின்னணியோட இருந்திருக்கிறாரு இந்த சபீர் முகமது. அப்போ இந்த சபீர் முகமது வந்து அப்போதைய காலகட்டங்களில் ஆட்சியில் இருந்தவர் கூடிய மிக நெருக்கமான தொடர்பில் இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு அரசியல் பின்புலம் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு சபீர் முகமதுக்கு. அப்போ இந்த சபீர் முகமது வந்து போய் உதவி கேட்கிறாரு. அரசு தரப்புல இருக்கவங்க கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி வெங்கடேச பண்ணையார்ன்றவர் ஒருத்தர் வந்து என்னை வந்து இந்த கொடுக்கல் வாங்கல பிரச்சனையில இவர் வந்து என்னை மிரட்டுறாருன்னு சொல்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து லீகலா பெட்டிஷனை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ காவல்துறை வந்து பெட்டிஷன் போகுது. அப்போ இதற்கிடையில வந்து தகவல் போகுது. அதாவது தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடியில மூலக்கடை பகுதியை சேர்ந்த இந்த வெங்கடேச பண்ணையார் வந்து பல குற்ற சம்பவங்களை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் தொடர்ந்து அப்படி விட்டா பெரிய ரவுடி ஆயிடுவார் அப்படின்ற ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் போகுது. அப்ப ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் இருக்கு இவரை பத்தி. அப்ப அரசியல் பின்புலம் கொண்ட சபீர் முகமது வேற பிரச்சனைக்கு வராரு அப்படின்னு உடனே அப்போ காலகட்டங்கள் என்ன பண்றாங்க, காவல்துறை அதிகாரியான விஜயகுமார் அவருடைய தலைமையில இவரை வந்து போலீஸ் வந்து தேடி போறாங்க. அங்க என்கவுண்டர் நடக்குது. அந்த என்கவுண்டருக்கு பின்னால பல அரசியல் தலையீடு இருந்தா சொல்லப்படுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதற்காக நிறைய விசாரணை நடத்த சொல்லி நிறைய நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. இப்போ சமீபத்தில் வரைக்கும் பல வருஷங்களுக்கு முன்னாடி வரை நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த வழக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. வெங்கடேச பண்ணையார் வந்து இறந்துடுறாரு. இந்த வெங்கடேச பண்ணையார் வந்து உயிரோடு இருக்கும்போது காலகட்டங்கள்லேயே என்னன்னா பல தடவை வந்து முயற்சி பண்றாரு. எப்படின்னா இந்த பசுபதி பாண்டியன் அவருடைய கூட்டாளிகள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் யார் யார் இருக்காங்க, அந்த கூட்டாளிகளெல்லாம் நம்ம எப்படி கை வைக்கலாம், கூட இருக்கிறவங்களெல்லாம் எப்படி நம்ம வந்து அவங்களெல்லாம் தீர்த்து கட்டலாம் அப்படின்ற மாதிரி பல திட்டங்களை போட்டு பல கொலை சம்பவங்கள் நடந்தேறி இருக்கு. எப்படின்னா பண்ணையார் 93ல அவருடைய சிவசுப்பிரமணிய பண்ணையார், அவருடைய பையன் அசுபதி பண்ணையார், இவங்கெல்லாம் அந்த கொலை சம்பவம் நடக்க நடக்க தொடர்ந்து இரண்டு தரப்புலையுமே பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில் இவங்களுடைய கூட்டாளிகளை இந்த டீம் கொலை பண்ணுறது, ஆப்போசிட் டீமில் இருக்கிறவங்க அந்த டீமில் உள்ளவங்களை கொலை பண்ணுறது, இப்படி பல கொலை சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்திருக்கு. பசுபதி பாண்டியனை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ வந்து அவருடைய மனைவி கூட்டிகிட்டு ஜெசிந்தா பாண்டியனை கூட்டிகிட்டு பசுபதி பாண்டியன் வந்து காரில் போயிருக்காரு. அந்த காரில் போகும்போது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த கையெறி குண்டு எறிகிறாங்க. இந்த உண்மையிலே நடந்த சம்பவத்தில் நடந்த அந்த கையெறி குண்டு ஏன் தொடர்பு படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னா, உண்மையிலே நடந்த அந்த கையெறி குண்டு எரிஞ்சு கொலை செய்ய முயற்சி செய்கிற சம்பவமும் அந்த bison திரைப்படத்தில் காட்டப்படுற சம்பவமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக அந்த படத்தில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே பசுபதி பாண்டியன் கேரக்டரில் அமீர் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு, அங்கே நடந்த அதே சம்பவத்தை இங்கேயும் காட்சிப்படுத்திருக்கிறாங்க அப்படின்றதுனால அப்போ இரண்டு பேருக்கு நடந்த பிரச்சனைன்றதையும் நம்ம சொல்கிறாங்க இல்லையா. அப்போ இங்கே உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா, கையெறி குண்டு நடந்த எரிஞ்சு கொலை செய்யப்படுற அந்த சம்பவத்தில் பசுபதி பாண்டியனுடைய மனைவி ஜெசிந்தா பாண்டியன் வந்து அந்த சம்பவத்தில் உயிரிழந்துடுறாங்க. இவர் வந்து வேற ஒரு காரில் பசுபதி பாண்டியன் தப்பிச்சு அங்கிருந்து வந்து உயிர் தப்பிச்சு போயிடுறாரு. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்குது, பெரிய அளவில் வந்து பேசு பொருளாகுது, பல மாவட்டங்களுக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம் அது போகுது. எப்படின்னா இரண்டு பண்ணையார் குரூப்புக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் இருந்த பிரச்சனை வந்து அங்கே வந்து குறிப்பிட்ட இரண்டு சமூகங்களுக்கு நடுவிலான ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த சமூகத்தினுடைய ஆதரவாளரும் இவங்க பண்ணையார் தரப்பு சமூகத்தினுடைய ஆதரவாளரும் வந்து மாறி மாறி வந்து அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது பள்ளிக்கு போகிற இடத்துல பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரியான சில இப்போ நிறைய பிரச்சனைகள் வரும். என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களில் வந்து கலவரம் சென்சிட்டிவான ஒரு பிரச்சனையாக அது பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இப்போ இதற்கு மேலேயும் வந்து நீங்கள் இங்கே இருந்தீங்க அப்படின்னா பகை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், உங்கள் மனைவி கொண்டதுக்கு நீங்கள் ரிவெஞ்ச் எடுப்பீங்க, திருப்பி அவங்க ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு காவல்துறை சார்பாக வந்து எப்படின்னா பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இங்கே இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, நீங்கள் இதுக்கு மேலேயும் இங்கே ஜாதிய ரீதியான ஒரு கொலைகள் நோக்கி போச்சு அப்படின்னா தென் மாவட்டங்களில் சாதி மோதல் கலவரங்களாக வெடிச்சிரும் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து எச்சரிக்கை விடுக்கிறாங்க. இந்த காலகட்டங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியன் வந்து அரசியலில் காலெடுத்து வைக்கிறாரு. அரசியல்வாதி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருந்திருக்கு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையார் குரூப்போட சம்பவம் நடக்குது. அதற்கு முன்பு இரண்டு கொலைகள் பண்ணியிருக்கிறாரு. இதற்கிடையில மக்களுடைய அவங்க சமூகம் சார்ந்த மக்களுடைய பிரச்சனைகளை தட்டி கேட்கிறாரு. அப்போ அவங்க சமூக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் போறாரு. அங்கே என்ன நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்குறாரு. அங்கே நடக்கிற பிரச்சனைகள்லாம் பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைக்கிறாரு. அப்போ ஊர் ஊருக்கு போய் என்ன பண்றாரு, கொடியேற்ற ஆரம்பிச்சாரு. எங்களுடைய சமூகத்தினுடைய அடையாளமாக பார்க்கக்கூடிய அந்த கொடியை நான் ஏற்றுறேன், நான் எங்கள் சமூகத்தினுடைய தலைவனாக இருக்கிறேன் அப்படின்றத தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாரு பசுபதி பாண்டியன். அப்போ இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா பாமக கட்சியில பொறுப்பில் இருக்கிறாரு. அப்புறம் பாமக கட்சியிலிருந்து வெளியில வர்றாரு. வந்துட்டு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு தொடங்குறாரு. அப்போ அரசியல் ரீதியாக தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிடறாரு. அப்போ அந்த பகை வந்து பிரேக் விழுது. சில காலங்கள் வந்து ஒரு 5-6 வருஷங்கள் வந்து இவர் அந்த ஊரில் இருக்கிறது கிடையாது. வாய்தாக்கு போகும்போது வந்துட்டு பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வந்துடுறது. அதுபோல் அந்த வாய்தாக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டிகிட்டு போகிறது. இப்படி சில வருடங்கள் மட்டும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த சில வருடங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் ரூட் எடுத்திருக்காங்க. மேப் போட்டு அப்படியே ரூட் எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றதுல ஆப்போசிட் குரூப் வந்து தீவிரமாக இருந்திருக்கு. அப்போ காவல்துறை வந்து ஏற்கனவே எச்சரிச்சுட்டாங்க இல்லையா, பசுபதி பாண்டியன் வந்து நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருந்தீங்கன்னா இங்கே இருந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா இங்கே தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்கக்கூடிய ஒரு பகுதி, இங்கே வந்து ஜாதி ரீதியான ஒரு கலவரங்கள் வரதுக்கு வாய்ப்பாக இருந்துன்னு சொல்லி அவரை வந்து வேற இடத்துக்கு போக சொல்லிடுறாங்க. இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியன் வந்து திண்டுக்கலுக்கு போயிடுறாரு. திண்டுக்கலுக்கு போய் பசுபதி பாண்டியன் வந்து குடியேறாரு. இதுக்கிடையில வந்து இவங்க கிட்டத்தட்ட பல வருஷமாவே வந்து பசுபதி பாண்டியனை தீர்த்து கட்டுறதுக்கு பண்ணையார் குரூப் வந்து திட்டம் போட்டுக்கிறாங்க. இந்த திட்டத்தை வந்து யார் மூலியமா நிறைவேற்றுறாங்க அப்படின்னா, இந்த நிர்மலா தேவி அப்படின்ற பெண் வந்து அங்கே வந்து உளவு பார்க்கறதுக்கு, அதாவது வீட்டுக்கே போய் உளவு பார்த்து பசுபதி பாண்டியன் இருக்காரா இல்லையா அப்படின்னு தகவல் சொல்றதுக்கு அந்த நிர்மலா தேவின்ற பெண். இந்த பெண்ணை ஏன் நம்ம இந்த இடத்துல சொல்றோம் அப்படின்னா, இந்த bison திரைப்படத்துலையும் அந்த பெண் கதாபாத்திரத்தை கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நடந்த சம்பவமும் அந்த பெண் மூலியமாக தான் ரூட் எடுத்து பசுபதி பாண்டியன் கொல்லப்பட்டார் அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாது. இந்த நிர்மலா தேவின்ற பெண் வந்து ரூட் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாங்க. அதாவது எப்படின்னா, இந்த நேரத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா இவர் இங்கே வீட்டில் இருப்பார் அப்படின்றத முழுக்க முழுக்க ரூட்டு போட்டு கொடுக்குறது அந்த நிர்மலா தேவின்ற பெண். அப்போ பண்ணையார் குடும்பத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மிக தெளிவாக இருக்காங்க. தன்னுடைய தாத்தாவையும் தன்னுடைய அப்பாவையும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களையும் எப்படி கொலை செஞ்சாங்களோ அதே மாதிரி பசுபதி பாண்டியனை வந்து வீடேறி கொலை பண்ணணும் அப்படின்றதுல பண்ணையார் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து திட்டமிடுறாங்க. இதற்கு வந்து நிர்மலா தேவின்ற அந்த பெண்ணோட உதவியை கேட்டு அந்த பெண்ணும் ரூட் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ திண்டுக்கல்ல வந்து கூலிப்படை வந்து பசுபதி பாண்டியன் இருக்கிற வீட்டுக்கே போகிறாங்க. அந்த கூலிப்படை போய் அந்த பசுபதி பாண்டியன் வந்து கொலை செய்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. இந்த கொலை சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் இரண்டு தரப்புக்கும் இருந்த பிரச்சனை வந்து இரண்டு சமூக பிரச்சனையாக மாறுற அளவுக்கும் மாறிடுச்சு. ஏன்னா அவங்க ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆரம்ப கட்டத்தில் இருந்ததுக்கும் இப்போ அந்த 2012 நடந்த கொலை சம்பவம் நடக்கிற காலகட்டத்துக்கும் இடையில எவ்வளவோ அவங்க சமுதாய ரீதியாக அவங்க சமுதாய மக்களுக்கு பசுபதி பாண்டியன் வந்து அவர் தலைவராக உருவெடுத்துட்டாரு. ஒரு அரசியல் கட்சியும் தொடங்கிட்டாரு. ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்களில் அவர் கொலை செய்யப்பட்டது வந்து மிகப்பெரிய அளவில் என்னுடைய தலைவரை கொலை செஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்து அந்த மக்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த சமூகம் நமக்கு எதிரி அப்படின்னு இரண்டு கேங் வார் அப்படின்றது இருந்தது. கடைசியில் ஒரு சமூக பிரச்சனை ஆகிற அளவுக்கு உருவெடுத்துச்சு 2012 காலகட்டங்களில். இப்போ வரைக்கும் அதனுடைய தாக்கம் வந்து அந்த இரண்டு பக்கமுமே வந்துட்டு கொலை சம்பவங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதோடைய தாக்கம் இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. இப்போ இந்த திரைப்படத்தில் காட்டினது போலயே இந்த வீடேறி கொலை செய்யக்கூடிய காட்சிகளை காட்டுறாங்க. அப்போ இந்த பசுபதி பாண்டியனுடைய உண்மை சம்பவமும் பார்த்தீங்கன்னா அந்த பெண் மூலியமாக தான் அங்கேயும் ரூட் எடுத்து கொடுத்து அவங்க கொலை செய்யப்படுறாங்க. இந்த திரைப்படத்துலையும் அதே மாதிரி காட்டக்கூடிய அந்த பசுபதி பாண்டியன் கேரக்டரில் நடித்த அமீர் அவர்கள் வந்து கொலை செய்யப்படுறதும் அதே பெண் ரூட் எடுத்து கொடுத்து கொலை செய்யப்படுற காட்சிகளை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கொலைகள் தென் மாவட்டங்களை நீங்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம், எடுத்து நீங்கள் செய்தித்தாள்களை பார்க்கலாம், ஊடகத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம்.
பசுபதி பாண்டியன் இறந்த 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு கூட இப்போ வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய கொலை சம்பவங்கள் இருக்கும். அந்த பக்கமும் கொலை சம்பவம் நடந்திருக்கும், இந்த பக்கமும் நடந்திருக்கும். ரெண்டு டீமுமே ஆப்போசிட்ல. அதாவது இங்க ஒரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். தென் மாவட்டங்கள்ல நிறைய ஜாதி ரீதியான படுகொலை நடந்திருக்கும். ஆனால் அந்த ஜாதி ரீதியான கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம், இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி இங்கே நடக்கக்கூடிய நீங்கள் கொலைகள் வந்து வேறுபடுத்தி பார்க்கலாம். இங்கே நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு கணக்குக்கு ஒருத்தர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை தாக்குறது, அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கொலை பண்ணுறாரு. அதற்கு பதிலுக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த தாக்குதல் நடத்தின பதிலுக்கு அந்த சமூகத்தினர் வந்து தாக்குறது, கொலை செய்யறது, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். ஆனால் இங்கே தூத்துக்குடியில் நடந்த சம்பவம் பசுபதி பாண்டியன் வர்சஸ் பண்ணையார் குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க, அவரோட கூட இருந்தவங்க, இவர் கூட கூட இருந்தவங்க, இப்படி இதை சுற்றியே தான் அந்த கொலை சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும். யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த தடவை யார் கொலை செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா பண்ணையார் டீமில் கொலை பண்ணிட்டாங்க, பசுபதி பாண்டியன் டீமில் கொலை பண்ணிட்டாங்க. இப்படி மாற்றி மாற்றி அங்கே வந்து ஒரு டீம் பிரச்சனையாக தான் இருக்கும். அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை போகுது. அப்போ இந்த bison திரைப்படத்தில் காட்டப்பட்ட காட்சிக்கும் அந்த திரைப்படத்தோட கதைக்கும் என்ன சம்பந்தம்? அப்போ உண்மை சம்பவத்தில் நடந்திருக்கு சரி, அப்போ bison திரைப்படத்தில் ஏன் இந்த ரெண்டு கதாபாத்திரத்தையும் ஏன் காட்டுறாங்க? பசுபதி பாண்டியன் கேரக்டரையும் காட்டுறாங்க, பண்ணையார் கேரக்டரையும் காட்டுறாங்க. பசுபதி பாண்டியன் எப்படி இருந்தாரு, அவருடைய குணநலங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த திரைப்படத்தை காட்டுறாங்க. ஆப்போசிட்ல இருந்த பண்ணையாருடைய குணநலங்கள் என்ன, அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்றதையும் காட்டுறாங்க. அப்ப மாரி செல்வராஜருடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தென் மாவட்டத்தில் நடந்த இரண்டு சமூகத்துக்கும் அல்லது இரண்டு குரூப்புக்கும் நடந்த மோதலை வந்து இந்த திரைப்படத்துல காட்டணுங்கிறது ஒரு நோக்கம் கிடையாது. இப்படி நடந்துகிட்டு இருக்கிறது இருந்த அந்த காலகட்டங்கள்ல, அந்த 90கள்ல 93கள்ல இதற்கிடையில அந்த மிகவும் வீர விளையாட்டாக கருதப்படக்கூடிய, அதாவது தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதியில் விளையாடக்கூடிய அந்த வீர விளையாட்டுல மிகச்சிறந்த ஒரு வீரராக இருந்திருக்கிறாரு. அப்ப அந்த இந்த பிரச்சனைகள் நடக்கும்போது கூட, இந்த சமூக பிரச்சனை நடக்கும்போது ரொம்ப கூர் உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அந்த சமூகத்தை பார்க்காம அந்த விளையாட்டுல முக்கியத்துவம் கொடுத்து அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அந்த கபடி வீரருடைய கதையை காட்டுறதான் அவருடைய நோக்கமா இருந்திருக்கு. அந்த திரைப்படத்தை நீங்க முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அவ்வளவு ஒரு இக்கட்டான ஒரு சூழல், ஜாதிய மோதல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல ஊர் விட்டு ஊர் போய் கபடி விளையாடணும், அந்த ஊருக்கு போனா இந்த ஊருக்காரன் பிரச்சனை பண்ணுவான், இந்த ஊருக்கு வந்தா அந்த ஊருக்காரன் பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல கபடிக்காக விளையாடி அர்ஜுனா விருது பெற்ற அந்த மணத்தி கணேசன் அப்படின்றவருடைய ஒரு உண்மையான ஒரு கபடி வீரருடைய வாழ்க்கையை தழுவி அவர் பட்ட கஷ்டங்களையும், அவர் அந்த விளையாட்டுக்காக போட்ட சிரத்தையும், அவர் என்னெல்லாம் முயற்சிகள் எடுத்தாரு, அவருக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, ஆப்போசிட் சமூகத்துல இருந்தவங்களும் உதவி பண்ணியிருக்கிறாங்க, இங்க இருந்தவங்களும் உதவி பண்ணியிருக்கிறாங்க, இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து இந்த bison திரைப்படத்துல காட்டியிருக்கிறார். ஏன்னா என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர் வளர்த்து விட்டாங்க, அதற்கு அந்த மணத்தி கணேசன் வந்து தடை பண்ணாங்க அப்படின்னு இந்த திரைப்படத்துல கதை சொல்லப்படலை. ஆப்போசிட்ல இரண்டு பிரச்சனைகளும் கொலை சம்பவங்கள் வரைக்கும் போகுது. அங்க கொலை மாறி மாறி ரெண்டு சமூகம் கொலை நடக்குது. இதற்கு நடுவில் ஒரு கபடி வீரரை, அந்த மண்ணை சேர்ந்த ஒருத்தரை வந்து தட்டி கொடுத்து தூக்கிட்டு வந்து நீ வந்து ஒரு நல்ல வீரனாகணும், ஒரு நல்ல நீ கபடியில் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க கிட்டத்தட்ட அவங்க நினைச்சது வந்து நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஒரு அர்ஜுனா விருது வரைக்கும் போயிருக்கிறார் அப்படின்னாலே அது வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இதை ஏன் மாரி செல்வராஜ் வந்து இந்த bison திரைப்படத்துல இரண்டு கதாபாத்திரத்தையும் காட்டி இந்த கொலை சம்பவங்களை காட்டி இரண்டு பேரையும் வந்து ஒரு முக்கியமா இதுல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இவங்களுக்குள்ள நடந்த சண்டையை முக்கியத்துவம் படுத்தி முன்னிலைப்படுத்தி இந்த திரைப்படத்தை எடுக்கணும். இப்போ பிறர் சொல்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க bison திரைப்படத்துல. இது வந்து ஜாதி ரீதியான பிரச்சனையில முன்னிலைப்படுத்துறாரு, ஜாதி ரீதியான மோதலை வந்து தூண்டுறாரு அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. இந்த திரைப்படத்துல இவ்வளவு ஜாதி மோதல் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த மணத்தி கணேசன் அதை ஜெயிச்சு போனதாலதான் அந்த காட்சிகளை காட்டக்கூடிய ஒரு கட்டாயம் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இந்த பார்க்க முடியுது. ஏன்னா அந்த காலகட்டங்களில் ஜாதி மோதல் இருக்கும்போது ஒருத்தர் வந்து விளையாட்டு வீரர் வந்து ஒரு கபடி போட்டியில் ஜெயிச்சு ஒரு மாநில அளவில் ஒரு தேசிய அளவில் போய் ஒரு விருது வாங்குறாரு, ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு போறாருன்னா அது பேசக்கூடிய ஒரு கதை, ஒரு வெற்றி பெற்ற ஒரு வீரனுடைய கதை. அந்த கதையை சொல்லும்போது அவர் பட்ட கஷ்டங்களை சொல்லாமல் இருக்க முடியாது. அதற்காக வைக்கப்பட்ட கேரக்டர் தான் இந்த பசுபதி பாண்டியன், இந்த பண்ணையார் வெர்சஸ் அந்த கதை. இந்த bison திரைப்படத்துடைய முழுக்க முழுக்க கதையை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த தென் மாவட்டங்களில் ஒரு இக்கட்டான சூழல்ல, ஒரு ஜாதி பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு கபடி வீரர் எப்படி ஜெயிச்சு வந்தாரு, அந்த மணத்தி கணேசன் அப்படின்ற ஒரு ரியல் ஹீரோ, ரியல் bison அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அவரை பாராட்டுறாங்க. அவருடைய கதையை தான் வந்து திரைப்படம் ஆக்கியிருக்கப்பட்டிருக்க ஒழிய இந்த இரண்டு குரூப்புக்கும் நடந்த கேங் வார் வந்து திரைப்படமாக்கப்படலை. இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் ஒரு கேரக்டராக தான் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். என்னதான் சில இயக்குநர்களுக்கு வந்து நம்ம வந்து சிலர் வந்து இங்கே வந்து முத்திரைகள் குத்துனாலும் சில உண்மையான சம்பவங்களை தழுவி எடுக்கும்போது, ஒரு விளையாட்டு வீரனுடைய கதையை எடுக்கும்போது, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியோட கதையை எடுக்கும்போது, யாராக இருந்தாலும் ஒரு உண்மையான சம்பவத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கும்போது அங்கே நெகட்டிவாக நடந்த சில விஷயங்களை வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா அது வந்து கதைக்கு வந்து ஒரு முக்கிய பின்புலமாகவும் ஒரு முன்னூட்டமாகவும் இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த bison திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரங்களை வச்சிருக்காங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். அடுத்த வீடியோவில் மற்றொரு உண்மை சம்பவத்தை பற்றின ஒரு உண்மையான தகவலை நம்ம பார்ப்போம்.